சத்குரு ஒருவரை அடையாளம் கண்டு அவரது பாதங்களை மட்டுமே சரணாகதி அடைந்து நின்றால் எல்லா இன்னல்களையும் தீர்த்து கொள்ளலாம் என்பதை உணர்த்த குரு வழிபாட்டை உண்டாக்கினார்கள். இதனால் குரூர் பிரம்மா குரூர் விஷ்ணு குரூர் சாட்சாத் பரபிரம்மா என்றும் குருவே சர்வ லோகானாம் என்றார்கள். ஆன்மீகத்தின் உச்ச நிலைக்கு ஆரம்பம்தான் சத்குரு வழிபாடு. பாபாவை குருவாகவோ சத்குருவாகவோ கடவுளாகவோ பாவித்து பக்தி செலுத்தும் பக்தருக்கு அவர் பக்தர் எங்கிருந்தாலும் தேடி வந்து பாபா நேரடியாக அனுகிரகம் செய்கிறார். இதனால் பக்தர்களின் விருப்பங்கள் நல்லபடி நிறைவேறுகின்றன. எந்த இடத்திற்கு ஓடினாலும் யாரை தரிசித்தாலும் உங்களுக்குள் இருக்கும் குருவை அவர் உங்களிலிருந்து சொல்லும் ஆலோசனையை நீங்கள் கேட்டால் தான் உங்களால் எல்லாவற்றிலிருந்தும் மீட்சியடைய முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். பாபா சொன்னார், நான் என் பக்தனின் அருகிலேயே தாசனாக நின்று இருப்பேன். அவர்களின் பிரேமையே எனக்கு உணவு, அதற்காக நான் பசியுடன் தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று. இதை நினைவில் கொண்டு உங்கள் கடமையைச் செய்யுங்கள். அவரின் ஆலோசனை நம்மை பல துன்பங்களில் இருந்து மீட்டெடுக்கும்.